போடுறதுக்கு உண்டான அலோவ் பண்ணவே இல்லை. ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா வெளியே தான் போயிட்டு வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஏன்னா உள்ளே கடை இருந்துச்சு அப்படின்னா அங்கங்கே வந்து குப்பையாயிடும் அப்படின்றதுனால உள்ளே வந்து எந்த கடையுமே போட அலோவ் பண்ணல. அதில் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க.
மேலே தான் பார்த்தீங்கன்னா டேம் இருக்குது. கொஞ்சம் பார்க் மாதிரி கட்டியிருக்காங்க. ஃபேமிலி எல்லாமே வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க.
லவ்வர்ஸ்லாம் வந்து பயங்கரமாக இந்த இடத்துல இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க லவ்வர். ஸோ நமக்குலாம் இந்த இடம் செட் ஆகாது. ஸோ வியூலாம் பயங்கரமாக இருக்குது.
நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ வந்து ஒரு மாதிரி பயங்கர பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கேரளா போகணும் அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, எல்லாமே பச்சை பசேல்னு டீ எஸ்டேட் எல்லாமே அதே மாதிரி இந்த இடத்துல ஃபீல் ஆகுது. ஸோ செம்மையாகவே இருக்குது. நீங்களும் ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா பொள்ளாச்சிக்கு இந்த பிளேஸை மஸ்ட்டாக விசிட் பண்ணுங்கள். ஒர்த்தான ஒரு பிளேஸு. நேரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி Heaven மாதிரி இருக்குது. ஸோ செம்ம ஒர்த்தான ஒரு பிளேஸு. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து குளிக்கலை. இங்கேருந்து கீழே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வின்னர் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸில் வந்து குளிச்சுட்டு நெக்ஸ்ட்டு மங்கி வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் கிட்ட வருது. பஸ் பிடிச்சி நெக்ஸ்ட்டு அங்கே போகிறோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே அப்படியே வால்பாறை. ஸோ போகிற வியூ எல்லாமே பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து வால்பாறையில் போயிட்டு நைட்டு ஸ்டே பண்ணுறோம். ஸோ அதாச்சும் 31 இன்றைக்கி. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர்.
பொள்ளாச்சி தேங்காய் மரம் தான்.
ஸோ நைட்டு வந்து செலிப்ரேஷன் அங்கே தான். ஒரு எதுக்கு ஒரு சர்ச் ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன், நம்ம ஸ்டே பண்ண இடத்துல, புக் பண்ண இடத்துல.
கண்டிப்பா வந்து 15 ரூபாய் இல்லை 18 ரூபாய், அதுக்கு மேல இருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ போற இடத்துல எங்கன்னா இளநீர் தண்ணி குடிச்சோம்னா குடிச்சிட்டு போகலாம்.
ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சை வந்து நியூ இயர் வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா.
இதே மாதிரி எல்லா இடத்துலையுமே.
அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே நம்ம வந்து நடந்து போனோம் அப்படின்னா நம்ம வின்னர் வாட்டர் ஃபால்ஸுக்கு போகலாம். இந்த வியூ பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, இந்த வியூ பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா வின்னர் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வால்பாறை 42 கிலோமீட்டர் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம அங்கே தான் போகிறோம். இந்த வின்னர் வாட்டர் ஃபால்ஸுக்கு போகணும் அப்படின்னா ஒரு 2-3 ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்து கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும் இந்த கிராசிங். ஸோ இந்த இதுக்குள்ளே வந்தோம் அப்படின்னாலும் பயங்கரமாக இருக்கும், ஒரு மாதிரி வில்லேஜ் ஃபீல் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃபால்ஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் கிட்டே வந்துட்டோம். ஸோ இந்த இடத்தோட வியூ பாருங்களேன், பயங்கரமாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வந்தனால கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக தான் இருக்குது. இந்த ஃபால்ஸோட நேம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நேம் இருக்குது, ஆத்துப்பாறை அப்படின்ற மாதிரி இந்த ஃபால்ஸோட நேமு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வின்னர் மூவியோட ஷூட்டிங் எடுத்ததுனால அந்த மூவி ஃபேமஸ் ஆனதுனால இதுக்கு வின்னர் வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்ற மாதிரி இன்னொரு பேரும் இருக்குது. ஸோ இங்கே ஃபேமிலிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. போக போக க்ரௌட் எல்லாமே அதிகமாகிடுச்சு. நாங்கள் ஒரு வியூ பாயிண்ட் காமிச்சோம் இல்லைங்களா, அதுதான் அந்த வியூ பாயிண்ட்டு. இங்கே பாருங்களேன், பயங்கரமாக இருக்குது ஒரு மாதிரி. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து 2 பிளேஸை கவர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம மங்கி வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம். இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா பஸ் கிடைக்கும். அந்த பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ண போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து டைமிங் பஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க வெளியே போய் வெயிட் பண்ணலாம்.
எங்கே போயிட்டு எங்கே வந்தாலும் கடைசியில் ரோட்டுக்கு தான்.
ரெண்டு பேரும் ரோட்டுக்கு தான் வந்து உட்காந்துருக்கோம்.
கைஸ், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பஸ் கிடச்சிது. அந்த பஸ் ஏறி வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் வருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு 25 நிமிஷம் ஆஃப் அன் ஹவர் அப்படி ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம போவோம். மங்கி வாட்டர் ஃபால்ஸோட விளாக் பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு விளாகில் கண்டினியூ பண்ணலாம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 8 நிமிஷத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அந்த விளாகை வந்து தனியாக போடலாம். அந்த விளாக் ப்ளஸ் நம்ம வந்து வால்பாறை போய்ட்டு ஸ்டே பண்ணுறோம் இல்லைங்களா, அதையும் வந்து சேர்த்து ஒன்றா போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. ஸோ thanks for வாட்சிங்.